ஹாய், ஹலோ, வணக்கம். This is Chitra from Chithu's Nest channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய Wednesday evening routine, Thursday morning routine, அப்புறம் வந்து தேர்ஸ் ஃப்ரைடே மார்னிங் ரொட்டீன் நான் ஷூட் பண்ணலை. ஸோ என்னால் ஷூட் பண்ண முடியல. Because நே தேர்ஸ்டே எல்லாம் நிறையா வெளியே சுற்ற வேண்டிய வேலை இருந்தது. ஸோ டயர்டு, என்னால் முடியல, அதான் விஷயம். ஸோ எல்லா வேலையும் ரெகுலராக நடந்தது, பட் என்னால் ஷூட் பண்ண முடியல. வெறும் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ் மட்டும் நான் வந்து இன்றைக்கி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த vlogல நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் போன vlogலேயே சொல்லியிருந்தேன். என்னென்னா, நம்ம செல்ஃப் லவ், அந்த செல்ஃப் லவ் இல்லாமல் எவ்வளோ பேர் ஹோம் மேக்கர்ஸாக இருக்கும். நம்ம மேல் நம்மளையே நம் நம்ம பிரியப்படாமல் நம்ம மேலேயே நம்ம வெறுப்பு காட்டிட்டு எவ்வளோ ஹோம் மேக்கர்ஸ் இருக்கும். ஸோ அந்த செல்ஃப் லவ்வை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான டுவெல் ஹேபிட்ஸ் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத பார்ட் ஒன் அண்ட் பார்ட் டூவாக கொடுக்குறதா சொன்னேன். பார்ட் ஒன் நேற்று அப்லோட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது பார்ட் டூ. ஸோ டுவெல் ஹேபிட்ஸில் ஃபஸ்ட்டு சிக்ஸை வந்து நம்ம பார்ட் ஒனில் பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு சிக்ஸை வந்து நம்ம இந்த பார்ட் டூவில் பார்க்க போகிறோம். பிஹைண்ட் the scenes வந்து நீங்கள் என்னோடய விலாக் வந்து ஓடிட்டுருக்கோம். ஸோ ஈவினிங் நான் என்ன பண்ணேன், நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் ஓடிட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி ரெசிபீஸ் என்னென்ன நான் லன்ச் பாக்ஸுக்கு, டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்திருக்கும். ஸோ வாங்க நம்ம குயிக்காக விலாக்குள்ளே போயிடலாம். நம்ம next six points, next six habits நம்ம வந்து நம்மளை நம்மளை நம்மளே காதலிக்கிறதுக்கு, நம்மளை நம்மளே என்ன சொல்கிறது கொண்டாடுறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், இந்த நெக்ஸ்ட்டு சிக்ஸ் ஸ்டெப்ஸ் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன் இந்த லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற சிக்ஸ் ஸ்டெப்ஸ் என்னென்ன அப்படின்னா, ட்ரஸ்ட் your self அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளை நம்ம நம்பணும் ஃபஸ்ட்டு, நம்மளை நம்ம தான் நம்பணும் ஃபஸ்ட்டு. ஸோ அது நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து ப்ரையாரிட்டைஸ் your self அப்படின்னா, இப்போது நம்ம வீட்டில் இருக்க எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நாம் நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ எப்போவுமே எதுலேயுமே உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் வைங்க, அதுக்கப்புறமா அடுத்தது எல்லாரையுமே நம்ம பார்த்துக்கலாம். Okay, prioritise yourself. So feel your emotions. உங்களுக்கு என்ன ஃபீலிங் இருந்தாலும் you should feel your emotions. அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அப்படியே அடக்கி வச்சுக்கக்கூடாது. That is what. அப்புறம் be bold everywhere, everywhere and in every situation. Practice boldness. Boldness நமக்குள்ளே மனசுக்குள்ளே இருக்குது, பட் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணலன்னா it's of no use. So be bold. உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னா தைரியமாக இருக்கலாம்.
So the next one search for beauty even in simple things. நம்ம எத்தனை விஷயத்துக்கு வந்து நன்றி சொல்லாமல் டெய்லி டெய்லி வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம வந்து அதில் என்ன அழகு இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி நன்றி சொல்லணும். That is search for beauty even in simple things and have self compassion. நம்மளையே நம்ம வந்து என்ன சொல்கிறது, விரும்பணும் விரும்பணுங்கிறது விரும்பணுங்கிறத வந்து நம்ம அப்படி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற last set of habits to inbuild your self love. ஓகேவா? இப்போ நம்ம இன் டீட்டெயிலாக பார்க்க போகலாமா? ஓகே, ஃபஸ்ட் ஒன் வந்து நம்ம நேற்று ப்ராசஸ் இன் ஃபியர்ஸ் அதில் வந்து முடிச்சிருந்தோம் இல்லையா? நம்ம வந்து கோவம் சாரி பயம் நமக்கு இருக்குது அப்படின்னா நம்ம பயத்தை வந்து ப்ராசஸ் பண்ணணும். இந்த பயத்தை வந்து ஃபேஸ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் வந்து நமக்குள்ளே பயம் போகும். பயம் போனால் தான் நமக்குள்ளே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்தால் தான் நம்மளால் நம்மள ட்ரஸ்ட் பண்ண முடியும். அதுதான் நம்மளோட ஏழாவது point. Trust yourself to make good decision for yourself. உங்களுக்காக ஒரு நல்ல முடிவு நீங்கள் எடுக்கணும். ஓகே, உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களால் முடியும்னு நீங்கள் நம்பணும். அப்போ தான் நம்ம இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது என்ன சொல்கிறது, ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறதாவே எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாமே இன் ஃபினான்ஷியல் டேர்ம்ஸில் சொன்னால் ஈஸியாக வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம வீட்டிலே இருக்கோம், ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஹஸ்பண்ட் எதிர்பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பிஸ்னஸே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போது என்னால் எந்த பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு தான் உங்களோட எபிலிட்டி நல்லா தெரியும். Because உங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் உங்களை விட யாரும் பெட்டராக புரிஞ்சிக்க முடியாது. அது அப்பா அம்மாவை, உங்களோட அப்பா அம்மாவாகவே இருந்தாலும், உங்களோட பிள்ளைங்களாக இருந்தாலும், உங்களோட ஹஸ்பண்டாக இருந்தாலும், நம்மளோட ப்ளஸ் அண்ட் மைனஸு நமக்கு தான் தெரியும். எதில் நான் வந்து ரொம்ப வெல் வேர்ஸ்ட், எது வந்து எனக்கு வரும், எது வந்து எனக்கு வராதுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வரும்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு உங்களை நீங்கள் நம்பணும். என்னால் இது முடியும், என்னால் இது பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு எப்போ வரும்னா உங்களுக்குள்ளே பயம் இருக்கக்கூடாது. ஸோ பயத்தை நம்ம போகடிச்சிடுறோமா? பயத்தை நம்ம போகடித்த உடனே நம்ம மேலே நமக்கு ஒரு ட்ரஸ்ட் வரும். அந்த ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். ஓகே, என்னால் இது முடியும் அப்படின்னு நீங்கள் உங் உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கும் போது தான் உங்கள் வாழ்க்கைக்கான சரியான முடிவை உங்களால் எடுக்க முடியும். பாருங்கள், எனக்கு இந்த இந்த பிஸ்னஸ் எனக்கு வரும், எனக்கு இந்த வேலை தெரியும், எனக்கு இது ரொம்ப நல்லா வரும், இதில் நான் நல்லா ஷைன் ஆவேன், ஸோ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம யாரை போய் கேட்குறதுக்குமே first we have to trust our self. இப்போது மற்றவங்க வந்து உனக்கு தான் இவ்வளோ விஷயம் தெரியுமே, நீ இதை செய்யலாம்ல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இது வருமா வராதான்னு சொல்லி நீங்களே உங்கள் மேலே ட்ரஸ்ட் இல்லாமல் இருக்கும்போது ஸோ அடுத்தவங்களோட சப்போர்ட் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ போய் நமக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னால் எப்படி ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும், என்னால் எப்படி போல்டாக ஒரு டெசிஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம மற்றவங்க ப்ளேம் மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது.
நம்ம நம்மளை ட்ரஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த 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 ட்ரஸ்ட்டு வந்து ஒரு நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக பில்ட் ஆகும். அது அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து உங்களுக்கு வெளியில் இருக்கிறவங்க அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு அது வந்து உங்களுக்கு என்ன சொல்ல டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிரும். Okay, she is confident on that, so நம்ம ஹெல்ப் பண்ணலாம். She is very trustworthy on herself, so நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு யாருக்குமே தோணும். ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை ட்ரஸ்ட் பண்ணும்போது we are making others also trust ourselves. Okay, so trust yourself to make good decision for yourself. இதுதான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய செவன்த் இம்பார்ட்டண்ட் ஹேபிட். ஓகேவா? எயித் இம்பார்ட்டண்ட் ஹேபிட் என்ன அப்படின்னா, ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து take every opportunity in life. Okay, life என்ன ப்ரெசன்ட் பண்ணுதோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம வந்து விடக்கூடாது. இன்கேஸ் உங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வரும் வரும் லைஃப் கொடுக்கும் கொடுக்கும்னு பார்த்துட்டும் இருக்கக்கூடாது. You have to create your own opportunity. ஓகேவா? இப்போது டெய்லி வந்து அதிர்ஷ்டலட்சுமி கதவை தட்டாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ ஒரு விஷயம் நீங்கள் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, when you are confident on that, when you trust yourself so much, நீங்கள் தொடங்கிருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து அதில் என்ன ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தொடங்கிடுங்க. தொடங்குறதுக்கே நீங்கள் வந்து நீங்களே உங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்காது. ஒரு one one fine day opportunity வரும், ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும், இந்த இது நடக்கட்டும் அது நடக்கட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம வந்து எதுவுமே பண்ண மாட்டோம். கடைசி வரைக்கும் நம்ம நாலு நட்சத்திரத்தை தான் பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கணும். So never do that. If வாழ்க்கை ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்குதுன்னா அதை வந்து நம்ம பெஸ்ட்டாக எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே வந்து கொஞ்சம் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணி you can create your own opportunity. உங்களுக்கு என்ன வரும் என்ன வராது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து எழுத பழகுங்க. ஒரு டைரியும் ஒரு பேனாவும் எப்போவுமே உங்களுக்குன்னு உங்கள் ரூம்லேயோ உங்கள் கட்டில் பக்கத்துலேயோ உங்கள் டேபிள் பக்கத்துலேயோ ஏன் உங்கள் கிச்சன்லேயே கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எங்கேயும் ப்ரைவசி இல்லை அப்படின்னா உங்கள் கிச்சன்லேயே கூட ஒரு டைரி, ஒரு பேனா, இல்லை ஒரு பென்சில், இல்லை ஒரு நோட் பேட் ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு எதுனாலுமே நீங்கள் எழுதி எழுதி பாருங்கள். அது மேபி குக்கிங்காக இருக்கலாம், உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணுறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உட்காந்து எழுதி பாருங்கள். எழுதி பார்க்கும்போது நம்ம நிறைய விஷயம் மறக்க மாட்டோம். ஓகேங்களா? இப்போ இப்போ ஞாபக மறதி வந்து எல்லாருக்கும் ரொம்ப சர்வசாதாரணமாகிடுச்சு. ஸ்ட்ரெஸ்ஸு நமக்கு கொண்டு வர்றது ஃபஸ்ட்டு வந்து மெமரி லாஸ் தான். இப்போது இது ஸ்ட்ரெஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற எல்லா ஹோம் மேக்கர்ஸ்க்கும் இது நல்லாவே தெரியும். ஸோ அந்த மெமரி லாஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இன்னொன்று வந்து எழுதி பழகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
அது வந்து என்ன சொல்கிறது, நமக்குள்ளே இருக்கிற க்ரியேட்டிவிட்டியை வந்து பூஸ்டப் பண்ணும். ஓ ந நமக்கு இவ்வளோ ஐடியாஸ் எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு யோசிக்கும் போது அஞ்சு ஐடியா வருது ஒரு விஷயத்தை பற்றி அப்படின்னா, நீங்கள் எழுத ஆரம்பிக்கும் போது பத்து ஐடியா வரும். இது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எழுதும் போது அதை பாயிண்ட் போட்டு பாயிண்ட் போட்டு பாயிண்ட் போட்டு நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி ஒரு பத்து ஐடியா வருதுன்னா நீங்கள் எழுதும்போது பதினஞ்சு ஐடியாவாக வரும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரைட்டிங் வந்து ஒரு நல்ல ஹேபிட். அது வந்து எதர் நீங்கள் ஏர்லி மார்னிங் பண்ணுற கிராட்டிடியூட் ப்ராக்டிஸாக இருக்கலாம், இல்லை வந்து எனக்கு இதெல்லாம் லைஃப்பில் வேணும்னு நீங்கள் பண்ணுற ப்ரேயர்ஸாக இருக்கலாம். ப்ரேயர்ஸை கூட நான் எழுதுவேன். ப்ரேயர்ஸை கூட நான் வந்து பேப்பர் எடுத்து எழுதுவேன். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இந்த குருமார்களோட ட்ராவல் பண்ணவங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல, இல்லை நிறைய அந்த மாதிரி குருமார்கள் கூட ட்ராவல் பண்ணாத இப்போ நான் நிறைய யூடியூபர்ஸை கூட நான் பார்த்துருக்கேன். எல்லாருமே வந்து எழுது எழுதுகிறவங்க வந்து எப்போவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அது வந்து நம்மளோட ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுறது எழுதலாம், உங்களோட பிளான்ஸ், உங்களோட பிஸ்னஸ் பிளான்ஸ் எழுதலாம், இல்லை உங்களோட மீல் பிளானை கூட நீங்கள் எழுதி பாருங்கள். எழுதி பார்க்கும்போது உங்களால் வந்து நிறையா டைம் சேவ் பண்ண முடியும், உங்கள் எனர்ஜி சேவ் பண்ண முடியும், உங்கள் மணியை சேவ் பண்ண முடியும். So writing a plan for for everything அப்படி வந்து அது வந்து உங்களோட நிறைய விஷயத்த, நிறைய ரிசோர்ஸஸை வந்து சேவ் பண்ணும், இன்க்ளூடிங் your energy. ஓகேவா? ஸோ எழுதி பாருங்கள். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்கள் கண்ணுக்கு தெரியும். நீங்கள் எழுதும்போது என்ன ஆகும் அப்படின்னா, லைஃபே எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா கூட உங்கள் ஓன் ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ டாபிக் மாறி போகுதுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் எழுதும் போது உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்களே க்ரியேட் பண்ணலான்னு நான் சொல்ல வந்தேன், அதான். ஸோ லைஃப் எந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலும் அதை வந்து அவுட் ஆஃப் that பெஸ்ட்டாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள். நெவர் டிலே your progress. ஆப்பர்ச்சுனிட்டிக்காக wait பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீங்கள் எதுவுமே வந்து இது பண்ணாதீங்க, தள்ளி போடாதீங்க. ஃபஸ்ட்டு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுமா ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வந்து அதில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணி, ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஏதாவது அதில் ப்ராக்ரஸ் பண்ணியே ஆகணுங்கிறதுக்காக வச்சு நீங்கள் ஓட ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே எல்லாமே மூவ் ஆன் ஆகிடும், ப்ராக்ரஸ் ஆகும். So take every opportunity of life presents, okay, or create your own opportunity. இதான் நான் சொல்ல வந்தேன். ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய எட்டாவது பாயிண்ட். ஓகேவா? இந்த நீங்கள் உங்களை ட்ரஸ்ட் பண்ணி வர்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக ஒரு லைனில் செட் ஆகி வந்துடும். Coming to the ninth habit, put yourself first. அப்படின்னா எல்லாத்துலேயும் உங்களை நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். உங்களை வந்து உங்களை வந்து நீங்கள் தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கணும். எப்போவுமே எந்த ஹோம் மேக்கர்ஸை வேணாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஹோம் மேக்கர்ஸுமே வந்து எனக்கு வந்து என்னை வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்குறாங்க எங்கள் ஹஸ்பண்ட், என்னை வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்குறாங்க என் குழந்தைங்க, அந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? நம்மளை வந்து பாராட்டுறதுக்குன்னு யாருமே கிடையாது. நம்மளை பாராட்டிக்கிறதுக்கும் சரி, நம்மளை கவனிச்சுக்கிறதுக்கும் சரி, ஃபஸ்ட்டு நாம் நம்மளை இதெல்லாம் செஞ்சுக்கிட்டாதான் ஓகேங்களா அவங்க வந்து அதெல்லாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? So putting yourself first, உங்களை ப்ரையாரிட்டைசிங் அவர் செல்ஃபுங்கிறது வந்து செல்ஃபிஷ்னஸ் கிடையாது. செல்ஃபிஷ்னஸ் வந்து வேறு, நான் மட்டும் நல்லா இருக்கணும் மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிறது செல்ஃபிஷ்னஸ். இது புட்டிங் your self first அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவங்களையெல்லாம் கரெக்டாக நம்ம கொண்டு போகிறதுக்குமே ஃபஸ்ட்டு நாம் நல்லா இருக்கணும். ஸோ நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம ஃபிட்டாக இருக்கணும், நம்ம மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்ம எமோஷ்னலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் எல்லா ப்ராப்ளம்ஸும் ஃபேஸ் பண்ண முடியும். அப்போ தான் வந்து எந்த பக்கம் யார் நமக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்தாலும் அதை ஹேண்டில் பண்ண முடியும். பிஸ்னஸில் ஏதாவது ஒரு லாஸ் வந்துச்சா நம்ம எமோஷ்னலி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதை ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் இருக்கணும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். இப்போது இதை வந்து நிறைய விஷயத்தில் கிச்சனில் ஏன் சொல்லலாம், கிச்சனில் நடக்கிறத வச்சு சொல்லுவோமே. இப்போ ஃபார் ஏதோ ஒரு ஸ்வீட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதில் வந்து அது வந்து செல்ஃபிஷ்னஸ் கிடையாது. உங் எல்லாத்துலேயுமே எல்லாத்தையுமே நான் பசங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு, இன்லாஸ்க்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் செய்யணும் அப்படின்னா அப்போ உங்களுக்குன்னு யார் எடுத்து வச்சு கொடுப்பாங்க? யோசிச்சு பாருங்கள், யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் உங்களுக்குன்னு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு மில்லட் கஞ்சி காய்ச்சுறீங்க, உங்களுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்வீட் பண்ணுறீங்களா, உங்களுக்குன்னு ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுட்டு பரிமாறுங்க. ஒரு ஹெல்த்தியாக ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க வீட்டில் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்களும் அது இப்போ ஹெல்த்தியாக பண்ணுறத வந்து கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு தான் கட்டணும்னு இல்லை, அந்த கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன கட்டுறீங்களோ அதவே நீங்களும் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. ஸோ that நீங்களும் ஃபிட்டாக இருக்கலாம். ஓகே, நீங்கள் ஃபிட்டாக இருந்தால் தான் அவங்க ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா பார்க்க முடியும். ஓகேங்களா? இது வந்து நான் introduction to self love and self கேர்லேயுமே explain பண்ணியிருக்கேன் டீட்டெயிலாக. ஸோ லாஸ்ட்டு லாஸ்ட் விலாக்லேயுமே வந்து நான் இதை சிம்பிளிஃபைடாக சொல்லியிருக்கேன். இப்போ எலாபரேட்டாக சொல்கிறேன். Put yourself first, it that is not a sin. உங்களை வந்து நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எல்லாமே உங்களை செல்ஃப் கேர் பண்ணிக்கிறது வந்து எந்த விதத்துலேயும் அது ஒரு பெரிய பாவமோ கொலை குத்தமோ பனிஷபிள் அஃபென்ஸ் கிடையாது அது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் Let me be first. நம்மளை நம்ம நம்ம கவனிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அப்போது வீட்டில் இருக்கிறவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. அப்சர்வ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, ஓகே இவளை இவ இவளை வந்து அவள் கவனிச்சிக்கிறா, ஸோ அது வந்து அவளுக்கு இம்பார்ட்டண்ட்டுன்னு படுது, ஸோ நாம்ளும் வந்து அவங்கள வந்து நம்ம கவனிக்கணும், அவங்கள ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அப்படின்னு நினப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தவங்க மைண்டில் உங்களை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குற ஹோம் மேக்கர்ஸ் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that எல்லாருமே உங்களையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு பெரிய பாவம் கிடையாது. அது அது எந்த விதத்துலேயுமே தப்பு கிடையாது. இப்போ பிள்ளைங்க டைமுக்கு பெட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் நீங்களும் டைமுக்கு கொஞ்சம் டைமில் போய் தூங்குங்க. நீங்கள் மட்டும் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் முழிச்சுன்னு கிச்சனில் வேலை பண்ணணும்னு தேவை கிடையாது. அவங்க eight o'clock nine o'clock தூங்கணும். அவங்களுக்கு எயிட் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்லீப் தேவை அப்படின்னா உங்களுக்கும் எயிட் ஹவர்ஸ் மினிமம் ஒரு செவன் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்லீப்பாவது உங்களுக்கு தேவை. ஸோ உங்களையும் நீங்கள் எல்லா விதத்துலேயும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். ஸோ அப்படி நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணும்போது நிறைய எனர்ஜியை வந்து நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது ப்ராக்ரஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. கண்டிப்பாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் தான் இதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் நினச்சிருக்கேன். இனிஷியலாக இருக்கிற என்னோடய வீடியோஸ்லாம் கொஞ்சம் குவாலிட்டி இல்லாமல் வரும், இதுக்கு மேலே அப்படி இருக்காது. So I am taking necessary steps to improve myself. So அதனால் வந்து கண்டென்ட் வந்து I am very confident my contents all useful for others. ஓகேங்களா? ஸோ நல்ல கண்டென்ட்ஸ் வருது. இனிமேல் இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா please do subscribe our channel. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? So ninth point habit to be practised அதை நம்ம பார்த்துட்டோம், putting our self first. So next வந்து டென்த் டாபிக், டென்த் ஹேபிட் போகலாம். Feel the pain and joy as fully as you can. அப்படின்னா என்னென்னா உங்களோட ஃபீலிங்ஸை அடக்காதீங்க. உங்களோட ஃபீலிங்ஸ் எதுவாக இருந்தாலும் ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அப்படி தான். இல்லை நீங்கள் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணிட்டேன் அப்படின்னா கஷ்டம் ஆகிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ரொம்ப துக்கமாக இருக்குது, அந்த சமயத்தில் நம்ம யார் முன்னாடியும் அழக்கூடாது அப்படின்னு, நம்ம அழவே கூடாது அப்படின்னு நினச்சி அடக்கி வச்சிங்க அப்படின்னாலும் இப்போ நீங்கள் ஒரு எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னா லாங் ரன்னில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் அவுட் பர்ஸ்ட் ஆகும். அன்றைக்கி வந்து உங்களாலையும் அதை தாங்க முடியாது, உங்கள் எதிர்க்க இருக்கிறவங்களாலையும் அதை தாங்க முடியாது. ஸோ எந்த ஃபீலிங்ஸுமே அடக்காதீங்க. அது ஜாய், ஃபியர், அழுக, துக்கம், ப பெருமை, பொறாமை எதுவாக இருந்தாலுமே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுங்க. எதையுமே அடக்கி வைக்காதீங்க. அடக்கி வைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்ம செல்ஃப் வந்து ஃபேக் ஆகிடும். அது ஃபேக்காக இருக்கக்கூடாது. நம்ம எப்போவும் நம்மளாக இருக்கணும் அப்படின்னா எமோஷன்ஸ் எதையுமே அடக்கி வைக்காமல் நம்ம டு the most வந்து அதை அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி விட்டுறணும். ஸோ எமோஷன்ஸை வந்து அடக்கி வைக்க வேண்டாம். எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்களால் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கம்பெனி இல்லை அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து க இருக்காரா பாருங்கள், இல்லை பிள்ளைங்க இருக்காங்களா பாருங்கள். யாருக்கிட்டேயுமே எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத ஃபீலிங்ஸ்னால் கோ சிட் அண்ட் ப்ரே. கடவுள்கிட்ட சொல்லுங்கள். அப்போ தான் வந்து என்ன சொல்கிறது, கடவுள் போய் யார்கிட்டேயும் நம்ம சீக்ரெட்டை உடைக்க மாட்டார் இல்லையா? ஸோ அவர்கிட்ட எல்லா எமோஷன்ஸையும் நம்ம சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். ஸோ that அந்த எமோஷன்ஸ்க்கான பதிலும் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லை நான் கடவுள் நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படின்னா இந்த யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். யூனிவர்ஸ் வந்து எல்லாருக்குமே காமன் தான். ஸோ கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க can sit and speak to the universe in the early morning. அது வந்து ஒரு நல்ல habit. So express your feelings. Okay, don't don't அதை வந்து கம்ப்ரெஸ் பண்ணாதீங்க, எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா eleventh habit, exercise boldness in public. Boldness வந்து நான் ரொம்ப தைரியமான பொண்ணு, நான் ரொம்ப தைரியமான லேடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியத்தை நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுருந்தீங்கன்னா அதனால உங்களுக்கு எந்த ப்ராஃபிட்டும் இருக்காது. ஓகேங்களா? நான் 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 தைரியமானவங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வாயை திறந்து பேசினா தான் தெரியும். தைரியம் வந்து எப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒரு மசில் மாதிரி. இப்போது இப்போ நம்ம சதை வந்து எப்படி நம்ம எக்ஸசைஸ் பண்ண பண்ண எப்படி வந்து அது ஸ்ட்ராங் ஆகுதோ, ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் போல்ட்னஸை வந்து நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது அது வந்து இன்னும் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். போல்ட்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ரீசண்டாக நம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது வந்து, ட்ரெண்டிங்னு சொல்லக்கூடாது, அது அந்த பெற்றவங்களுக்கு பெரிய வேதனை. இந்த ரிதன்யா அவங்க, அவினாசி ரிதன்யா அவங்களோட லைஃப் வந்து எல்லோரும் கேட்டிருப்பீங்க நியூஸ்லலாம். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போல்டாக இருந்திருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே ஃபீட்பேக்ஸும் நிறைய சோஷியல் மீடியா பேஜஸில் பதிவிட்டுட்டு வராங்க. போல்ட்னஸ் வந்து லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம பெண் குழந்தைங்கள் வச்சுருந்தாலும் சரி, நம்ம வந்து போல்ட்னஸை ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்கணும். போல்ட்னஸை நம்ம பிள்ளைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம போல்டாக இருக்கணும், நம்ம போல்ட்னஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். உங் இப்போது வீட்லேயே ஏதோ ஒரு முடிவு எடுத்து பேசிகிட்ருக்காங்க அப்படின்னா don't worry, நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் இருந்தால் தைரியமாக சொல்லுங்கள். ஐயோ பெரியவங்கெல்லாம் பேசிகிட்ருக்காங்க, ஆம்பளைங்க பேசிகிட்ருக்காங்க, நம்ம போய் நம்மளோட ஒப்பீனியனை எப்படி சொல்கிறது அப்படிலாம் யோசிக்காதீங்க. நீங்கள் சொல்லுங்கள். காலம் ரொம்ப மாறி போயிடுச்சு. இப்போ வந்து லேடிஸ் செய்யாத வேலையே கிடையாது. நான் வந்து அடங்காபிடாரித்தனமாக போய் எதுவும் பேசுங்க அப்படின்னு சொல்லலை. உங்களோட உங்களோட அந்த ஃபியரை போக்கிக்கிறதுக்காக நீங்கள் போல்ட்னஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போது யாரோ ஒருத்தவங்க முகம் தெரியாதவங்க ஒரு பிஸ்னஸ் பேச வராங்க அப்படின்னா கூட we should be bold enough to face them, to speak with them. அது வந்து நம்ம வீட்டில் பேசி பழகணும் அப்படின்னா தான் நமக்கு எந்த போல்ட்னஸ்ஸுமே வரும். நமக்கு பேச்சில் போல்ட்னஸ் இருக்குது, நம்ம பேசுகிறத வந்து நாலு பேர் காது கொடுத்து கேட்குறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கு தப்பான முடிவு எடுக்கிற அளவுக்கு இவ்வளோ கோழையாக நம்ம எப்போவுமே இருக்க மாட்டோம். நம்ம போல்ட்னஸை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம பிள்ளைங்க அதை பார்த்து தான் வளர்றாங்க. ஸோ அவங்களும் நல்லா போல்டாக வளருவாங்க. இந்த மாதிரி அவினாசி ரிதன்யாக்கள் மாதிரி ரிதன்யாக்கள் ஃப்யூச்சரில் வராமல் இருக்கணும் அப்படின்னா we have to practice boldness. Last and final point, twelfth point என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப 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 முக்கியம். Most of the home makers நம்ம இது பண்ணுறதே கிடையாது. ஒரு நூறு பேரில் வந்து ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் பண்ணாங்கன்னா பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட இல்லாததை நினச்சி தான் கவலைப்படுறோம். இருக்கிற நிறைய விஷயத்த வந்து நம்ம மறந்துடுறோம். நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறது நிறைய விஷயம் எதுக்கு அப்படின்னா, அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இருக்குது என்கிட்ட ஏன் இல்லை, அப்படி தான் நம்ம கம்பேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறதே கிடையாது. சின்ன சின்ன விஷயத்தில் வந்து நம்ம சந்தோஷம் எங்கே இருக்குதுன்னு தேடுறதே கிடையாது. நம்மக்கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது. எப்போவுமே ஒரு சிம்பிள் விஷயம் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதுதான் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும். ஸோ டுவெல்த் பாயிண்ட் என்ன அப்படின்னா, see beauty even in simple things. சின்ன சின்ன விஷயத்தில் கூட இருக்கிற அழகை தேடுங்க. அந்த மாதிரி தேடும்போது நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சிரித்து சந்தோஷப்பட்டு ஹாப்பியாக இருக்க பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிய விஷயத்து மேலே இஷ்டமே ஃபஸ்ட்டு வராது. நீங்கள் சின்ன விஷயத்த ப அப்ரிஷியேட் பண்ண பண்ண பண்ண, ஆஹா இது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண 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 உங்களுக்கு வந்து பெரிய விஷயம் நீங்கள் தேடாமலே உங்களை தேடி வரும். நீங்கள் போய் அதை தேடவே வேண்டாம். நீங்கள் சின்ன விஷயத்த பார்த்து சந்தோஷப்படும் போது கடவுள் கண்டிப்பாக பெரிய விஷயத்த இவங்கக்கிட்ட கொடுத்துருக்க எல்லாத்தையுமே இவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, இதுக்கு இவங்க ரொம்ப இவ்வளோ நன்றி சொல்கிறாங்களா, இந்த சின்ன விஷயத்துக்கே இவங்க இவ்வளோ நன்றி சொல்கிறாங்களே, அப்போ இவங்களுக்கு பெரிய விஷயம் கொடுக்கலான்னு கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ் ஆகட்டும் இந்த கடவுள் ஆகட்டும் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த விஷயத்தையும் தேடி போகவே தேவையில்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நம்மள எத்தனை பேர் ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே என்ன சொல்கிறது, நம்ம பிறந்ததுக்கு எத்தனை பேர் நன்றி சொல்லியிருக்கிறோம்? கடவுளுக்கோ இல்லை நம்ம பெற்றவங்களுக்கோ, நம்மளை பெத் நம்மளை பெற்று இந்த உலகத்தை பார்க்க வச்சாங்கல்ல, இவ்வளோ நம்மளை பண்ணி இவ்வளோ வளர்த்து விட்டுருக்காங்கல்ல, ஸோ இந்த இந்த பேரண்ட்ஸ்க்கோ இல்லை இந்த காடுக்கோ இல்லை இந்த யூனிவர்ஸ்க்கோ எத்தனை பேர் நம்ம பிறந்ததுக்காக thanks சொல்லியிருக்கோம்? யோசிச்சு பாருங்கள். ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்தால் பெரிய விஷயம்னு நான் தான் சொல்லிட்டேன்ல முதல்ல. கண்டிப்பாக இருக்காது. நம்ம மார்னிங் எந்திரிச்சோமா இப்போ போனோமா, கிச்சனில் அடுப்பு பற்ற வச்சோமா, செஞ்சோமா, ஓடினோமா, வந்தோமா, ஓகே, ஐயோ அது இல்லையே இது இல்லையேன்னு புலம்புனோமா, இதில் தான் நம்ம நாள் வந்து டெய்லி ட்ராவல் ஆகுதே தவிர்த்து நம்ம வந்து நம் நம்ம பிறந்ததுக்கு, நம்ம சுவாசிக்கிற காற்றுக்கு, அந்த காற்று கொடுத்த கடவுளுக்கு, இல்லை வந்து இந்த பூமியில் பெய்கிற மழைக்கு, விவசாயிங்களுக்கு, நமக்கு கிடைக்கிற ஃபுட்டுக்கு, எதுக்காவது நம்ம thanks சொல்லியிருக்கோமா? ஒரு நாள் வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்படி நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து thanks சொல்லி பழகும்போது நம்மளோட மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படுதுங்க. அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஒரு சின்ன விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், புக்ஸில் படிச்சிருக்கேன். பட் அப்போது இதுக்கெல்லாம் யாருக்கு டைம் இருக்குது அப்படின்னு நான் நினச்ச டைம்லாம் உண்டு. பட் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மனசு அவ்வளோ லேசாக இருக்குது. நம்ம சின்ன விஷயத்துக்கெல்லாம் thanks சொல்லி பழகும்போது நம்ம வந்து நிறைய நிறைய யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஃபீலிங் நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குது.
நம்மளை விட டவுனாக யார் இருக்காங்க அப்படின்றத பற்றி யோசிக்கும்போது தான் நம்ம வந்து எவ்வளோ மேலே இருக்கோம், நமக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்குவோம். ஸோ அந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னாலே நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் உங்களை விட டவுனாக எத்தனை பேர் இருக்காங்க அவங்கள தான், அவங்க கூட தான் உங்களை நீங்கள் எப்போவுமே கம்பேர் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் என்ன சொன்னேன், don't compare with others and take ஸ்ட்ரெஸ்ஸுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? நீங்கள் கம்பேர்வே கம்பேரே பண்ணாமல் இருக்கவே முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எப்போவுமே உங்களை விட மேலே இருக்கிறவங்க கூட கம்பேர் பண்ணாமல் உங்களை விட ஒரு படி கீழே இருக்கவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணி பாருங்கள். இல்லை யாரு கூடவுமே கம்பேர் பண்ணிக்காமல் நீங்களே இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருந்தீங்க அப்படி கம்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த மென்டல் ப்ரெஷர் இருக்குல்ல, அது ரொம்ப ரிலீவ் ஆகும். உங்களுக்கு வந்து ப்ரெஷரே வரவே வராது. உங்களுக்கு டென்ஷனே எடுத்துக்க மாட்டீங்க. அடடா நமக்கு இவ்வளோ இவ்வளோ வசதி கடவுள் கொடுத்துருக்காரே, அன்னாடம் நமக்கு ஒரு சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கு அதுக்கு கடவுள் இவ்வளோ கொடுத்துருக்காரே அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். எவ்வளோ விஷயத்துக்கு நம்ம thanks சொல்கிறோம் சொல்லுங்கள். இல்லை எத்தனை பேர் வந்து பெய்கிற மழையை ரசிக்கிறோம், எத்தனை பேர் வந்து சூரியன் உதிச்சு வர்றதை ரசிக்கிறோம், எவ்வளோ பேர் சூரியன் மறையிறதை ரசிக்கிறோம். அதை ரசிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் யார் ஸ்பெண்ட் பண்ணுறோம்? கிடையவே கிடையாது. இருட்டாகிறதும் பகலாகிறதும் தான் நமக்கு தெரியுது. சூரியன் உதிச்சு வர்ற அழகை வந்து அழகை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து அதை ரசிச்சிருப்போமா? அதுக்கு யூனிவர்ஸ்க்கு ஒரு நன்றி சொல்லியிருக்கோமா? கிடையாது. சூரியன் மறையிற அழகை வந்து எங்கேயாவது ட்ராவலில், காரில், பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது அடடா அங்கே பாரு சன்செட் ஆகிறது அழகாக இருக்குன்னு வருஷத்தில் ஒரு நாள் சொன்னால் பெரிய விஷயம். அதுவே அது அதுவுமே வந்து நீங்கள் டைம் எடுத்துக்கிறது இல்லை, அது எதேர்ச்சியாக நடக்கும்.
அப்போ நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. அப்போ கூட ஓடிட்டுருக்கிற காரை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நிறுத்தி ஆஹா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு ரசித்து பழகிருக்கீங்களா? கிடையாது. ஸோ உங்களுக்கு கடவுள் எவ்வளோ டேலண்ட் கொடுத்துருப்பாரு, அந்த டேலண்ட்டுக்கு எத்தனை நாள் நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்கீங்கன்னு பாருங்கள், இருக்கவே இருக்காது. ஸோ நீங்கள் நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயத்துலலாம் அதை ரசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே என்ன சொல்கிறது, உங்கள் உங்கள் மனசு வந்து பாதி ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து டவுன் ஃபுல்லு ரிலீவ் ஆகிடும். ரிலீவ் ஆகிட்டு இப்போ வீட்டில் ஒரு ஃபிஷ் டேங்க்கே இருக்குது, அந்த ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போட போகிறீங்க, இல்லை ஃபிஷ் டேங்க்கை க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து அந்த ஃபிஷ்ஷு ஓடுறது, அது அது ஆடுறது, அதெல்லாம் பார்த்து ரசிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஸோ டுவெல் பாயிண்ட்ஸ் நான் என்ன ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட வந்து நான் ஃபுல்லாக எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் ஃபேக்காக எதுவும் சொன்னது அப்படின்றது எதுவுமே இல்லை. இந்த டுவெல்மே எனக்கு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ எ என்கிட்ட நிறைய விஷயங்கள் நல்லதே இருந்து அதை நான் லூஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் கூட நான் வந்து இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் நான் அந்த ப ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வந்திருக்கேன். ஸோ நான் நிறைய டிப்ரெஸ்டாக இருந்த காலங்களெல்லாம் உண்டு. ஸோ அதுலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த இந்த டுவெல் ஸ்டெப்ஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விலாக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸோடு நான் விலாக்ஸ் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இந்த இந்த விலாகில் உங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன அப்படிங்கிறத ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த விலாக் யாருக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி விலாக்ஸ் நிறைய வேணும்னா stay tuned to Chithu's Nest. Thank you for watch.